ரெண்டு பேரும் இப்ப சிங்கிள் அவுட் ஆகிற மாதிரி ஆறாங்க. மோடி சிங்கிள் அவுட் ஆறாரு, அமித்ஷா சிங்கிள் அவுட் ஆறாரு. ஆக ரெண்டு பேர் மேர்லயுமே ஒரு அதிருப்தி வருது. நீங்க எல்லா கான்ட்ரவர்ஷியல் மேட்டரும் பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் தான் பேசுறாங்க. எல்லா மாநிலங்கள்லயும் ரெண்டு பேரும் தான் பேசுறாங்க. அப்ப நாளைக்கு வந்து ஒரு மெஜாரிட்டி கிடைக்காத நிலைமை வரும்போது பிஜேபி அரசியலிருந்து ஓரங்கட்டப்பட போவதும் இந்த ரெண்டு பேரா தான் இருக்கும். ஆர்எஸ்எஸ்க்கு ஏதோ ஒரு வகையில பெரிய அதிருப்தி இருக்கு, அது நல்லாவே தெரியுது. அந்த சூரிய திலகம் மேட்டர்லயே அந்த அதிருப்தியை என்னால உணர முடிஞ்சதுங்க. அது பெரிய அளவுக்கு மோடி அவ்வளவு பெரிய விஷயமா அதை சொன்னாரு, சூரிய சூரிய பொட்டு வைக்கிறோம் அப்படின்னு. ஆனா ஆர்எஸ்எஸ் அதை கண்டுக்கவே இல்லை. என்ன காரணம்னா அது வந்து மரபுக்கே எதிரானது. எந்த பேச்சும் இல்லை. டோட்டல் தேர்தலையுமே சைலண்ட் ஆர்எஸ்எஸ். ஒரு கான்ட்ரவர்ஷியல் வரும்போது கூட மோடியோட சப்போர்ட்டுக்கு அவங்க வரவே இல்லை, அமைதியா இருக்காங்க. உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசத்துல ஆர்எஸ்எஸ் வந்து அந்த லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டி கொடுக்கவே இல்லைன்னு தான் சொல்றாங்க. அது அப்படிதான் தோணுது பார்த்தா. ஏன்னா ஓட் பர்சன்டேஜ் குறையக்கூடாதுங்க. ஓட் பர்சன்டேஜ் குறைஞ்சா அது எப்போதுமே வந்து ஆர்எஸ்எஸ் வந்து அந்த ஓட்டர்ஸை கொண்டு வரதை அவங்க ஏதோ ஒரு காரணத்தினால அவங்க தவிர்த்துட்டாங்க.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர், வழக்கறிஞர் ஐயா திருமிகு Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வளவன் வணக்கம்.
நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஒரு விஷயம் பேசியிருக்காரு. ஒடியா மொழி பேசக்கூடிய மக்களை ஒரு தமிழர் ஆள்வதா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்ணியிருக்கிறார். அடிப்படையில் ஆர் எஸ் எஸ் மொழிவாரி தேசிய இனங்கள் அல்லது மொழிவாரி மாநிலத்துக்கே எதிரானது. இப்ப சமீபத்துல ஆர் எஸ் எஸ் நாள்லாம் இதுக்கு மேல நாங்க வளரணும்னு அவசியம் இல்லைன்னா நட்டாவும் பேசினார். இந்த தூய்மைவாதம் பாஜகவினுடைய வயசாக மாறி இருப்பதை நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு? ஆர் எஸ் எஸ் ஃபீல்டுக்கே வராம பல இடத்துல விலகிட்டாங்கிற மாதிரியும் நார்த்ல இருந்து ரிப்போர்ட் சொல்றது அப்படிதானா? நிறைவா
உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசத்துல ஆர்எஸ்எஸ் வந்து அந்த லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டி கொடுக்கவே இல்லைன்னு தான் சொல்றாங்க. அது நிறைய செய்திகள் வந்துருச்சு அது பற்றி. அது அப்படிதான் தோணுது பார்த்தா. ஏன்னா ஓட் பர்சன்டேஜ் குறையக்கூடாதுங்க. ஓட் பர்சன்டேஜ் குறைஞ்சா அது எப்போதுமே வந்து ஆர்எஸ்எஸ் வந்து அந்த ஓட்டர்ஸை கொண்டு வரதை அவங்க ஏதோ ஒரு காரணத்தினால அவங்க தவிர்த்துட்டாங்க. அப்படிதான் நம்ம அதை புரிஞ்சுக்க முடியும். அதாவது இந்த பீமார் ஸ்டேட்ஸ்ல ஹிந்தி பேசுகிற மாநிலங்கள் அவங்க ரொம்ப பெரிய பவர்ஃபுல் ஆர்கனைசேஷன், கிட்டத்தட்ட நூறு வருஷம் ஆக போகுது. பெரிய அளவுக்கு வந்து அவங்க கிராம அளவுல கிளைகள் வச்சிருக்காங்க, கனெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. அப்ப ஆர்எஸ்எஸ்க்கு ஏதோ ஒரு வகையில பெரிய அதிருப்தி இருக்கு, அது நல்லாவே தெரியுது. அந்த சூரிய திலகம் மேட்டர்லயே அந்த அதிருப்தியை என்னால உணர முடிஞ்சதுங்க. அது பெரிய அளவுக்கு மோடி அவ்வளவு பெரிய விஷயமா அதை சொன்னாரு, சூரிய சூரிய பொட்டு வைக்கிறோம் அப்படின்னு. ஆனா ஆர்எஸ்எஸ் அதை கண்டுக்கவே இல்லை. என்ன காரணம்னா அது வந்து மரபுக்கே எதிரானது. அது மசூதி இருந்த இடத்துல கட்டப்பட்டிருக்கிற ஒரு கோயில். அப்போ இஸ்லாமிய வழிபாட்டு முறை வந்து சூரியனை அடிப்படையாக கொண்டது இல்லை, சந்திரனை அடிப்படையாக கொண்டது. அப்போ இயல்பாக அந்த இடத்துல வந்து சூரிய ஒளி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப செயற்கையாக திருப்பும் போது அந்த அந்த வழிபாட்டு தலம் அமைந்திருக்கிற இடம், அந்த இடம் வந்து எப்படி வந்து நம்மளோட வானவெளியோட கிரக மூவ்மெண்ட்டுக்கு அது பொருத்தமா இல்லைன்னு அவங்க நினைச்சிருப்பாங்க. அவங்க ரொம்ப மரபு ரீதியா பார்ப்பாங்க. இப்ப நிறைய கோயில்கள் இதே ஒரி ஒரிசா பேசிட்டு இருக்கோம், கொனார்க் போயிருக்காங்க. கொனார்க்ல வந்து கரெக்டா அது ஒரு சூரியதேவன் கோயில் தான், சூரிய ஒளி விழுகிற மாதிரியான ஒரு அம்சம் இருக்கும். தமிழ்நாட்டு கோயில்கள்ல நிறைய கோயில் அந்த மாதிரி அம்சம் இருக்கு. முதலே வந்து அதுக்கு பிளான் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் கட்டிடக்கலையோட சிறப்புகள் தான். அதோட ஆன்மீகத்தை லிங்க் பண்ணியிருப்பாங்க மக்களை வியக்க வைக்கிறதுக்கு. பட் செயற்கையா வந்து பண்ண மாட்டாங்க. அப்போ மோடி அப்படி பண்ணும்போது அதுவும் ஒரு தேர்தல் ஸ்டண்ட்னு ஆயிருது இல்லையா? அப்ப தேர்தலுக்காக நீங்க ராமரையும் பயன்படுத்துறீங்க, ராமர் நெற்றியில சூரிய பொட்டும் உழ வைக்கிறீங்கன்னு தானே ஆர்எஸ்எஸ் நினைக்கும். அதுல அவங்க அதிருப்தியா இருக்கிற மாதிரி தாங்க தெரியுது. எந்த பேச்சும் இல்லை, டோட்டல் தேர்தலையுமே சைலண்ட் ஆர்எஸ்எஸ். ஒரு கான்ட்ரவர்ஷியல் வரும்போது கூட மோடியோட சப்போர்ட்டுக்கு அவங்க வரவே இல்லை, அமைதியா இருக்காங்க. அப்போ இயல்பாகவே இது எதை நோக்கி போகுது? ஆர்எஸ்எஸ் வந்து பிஜேபியோட ஒரு பெரிய, அதுதான் வந்து பிஜேபிங்கிறது ஆர்எஸ்எஸோட அரசியல் முகம், அப்படிதான் நம்ம எடுத்துக்க முடியும். அப்போ கடைசி கடைசியா எதுல போய் இது முடியும்? அமித்ஷா பேசுறதும் மோடி பேசுறதும் ரெண்டு பேரும் இப்ப சிங்கிள் அவுட் ஆகிற மாதிரி ஆறாங்க. மோடி சிங்கிள் அவுட் ஆறாரு, அமித்ஷா சிங்கிள் அவுட் ஆறாரு. ஆக ரெண்டு பேர் மேலேயுமே ஒரு அதிருப்தி வருது. நீங்க எல்லா கான்ட்ரவர்ஷியல் மேட்டரும் பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் தான் பேசுறாங்க, எல்லா மாநிலங்கள்லயும் ரெண்டு பேரும் தான் பேசுறாங்க. அப்ப நாளைக்கு வந்து ஒரு மெஜாரிட்டி கிடைக்காத நிலைமை வரும்போது பிஜேபி அரசியலிருந்து ஓரங்கட்டப்பட போவதும் இந்த ரெண்டு பேரா தான் இருக்கும். ஆக ஒரு வகையில பார்த்தா கடவுளே வந்து இந்த ரெண்டு பேரோட அரசியல் வாழ்க்கைக்கு அவரே வந்து பார்த்து ஒரு நிறைவு அத்தியாயம் எழுதுறாரா, அந்த சந்தேகம் தான் எனக்கு வருது. ஏன்னா ஒரு பெரிய ஸ்டேட்ஸ்மேன், ஒரு இவ்வளவு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அப்புறம் வந்து முதலமைச்சரா இத்தனை வருஷம், பிரதமரா பத்து வருஷம், இந்த மாதிரியான ஒரு அடிப்படையான தவறுகள் இப்படி பண்ணுவாங்களா? பெரிய ட்ரம்ப் மாதிரியான தலைவர்கள் கூட இப்படி அமெரிக்க சென்டிமெண்ட்டுக்கு எதிராக பேச மாட்டாங்களே, யாருமே பேச மாட்டாங்களே, அது ஓட் பேங்க் சென்டிமெண்ட் ஆச்சே. அப்படிங்கும்போது நரேந்திர மோடி அவர்கள் கூறுவது போல அவர் வந்து கடவுளால வந்து படைக்கப்பட்டவர் அப்படின்னா கடவுளே தான் வந்து அந்த அவர் தான் கடவுளே தான் பார்த்து தண்டனையை கொடுக்கணுங்கிற மாதிரி ஆயிருது. என்ன சொல்றதுன்னு ஒண்ணுமே புரியல.
இடப்பட்ட
சொல்லுங்க, எதை கேட்டீங்களா?
அவருக்கு இடப்பட்ட பணி என்னவோ அது நிறைவு பெற்றா அவரே திரும்ப கூப்பிட்டுட்டு போக வேண்டியதுதான்.
அப்படிதானே வரும். நம்ம நம்மளோட ஆன்மீகங்கள் புராணங்கள் எல்லாம் அப்படித்தானே சொல்லுது. பணி நிறைவு பெற்றவுடன் அப்படின்னு தானே சொல்லுது.
ஒரு கடினமான தேர்தல் தாங்க இது.
அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
இதை எத்தனையோ தேர்தல் நம்ம கவர் பண்ணியிருக்கோம்ல. ஆனா இந்த தேர்தலில் வந்த மாதிரியான ஒரு கான்ட்ரவர்சிஸ் ஒண்ணு, இன்னொன்னு பல விஷயங்கள் வந்து ஏன் இப்படி நடக்குன்னே புரியாத அளவுக்கு ஆயிருது. அப்போ என்னெல்லாம் ஆயிருக்குங்கிற குழப்பம் ஏற்பட்டுருது. ஆஹா இப்படி எல்லாம் பேசுறாங்களே, இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் வந்து அப்ப ஆயிருக்குங்கிற ஒரு குழப்பம் ஏற்பட்டுருது. தேர்தல் ஆணையம் இப்படி எல்லாம் நடந்துக்குது, அப்ப என்னெல்லாம் பண்ணியிருப்பாங்க இவங்க அப்படிங்கிற ஒரு குழப்பம் ஏற்பட்டுருது. இப்போ ஒரு ஜனநாயகத்துல வந்து சுதந்திர அமைப்புகள் பேர்ல நம்ம அதை கொச்சப்படுத்தக்கூடாதுங்க, தவறு. தவறுகள் இருக்கலாம் கொஞ்சம் கொஞ்சம், அதை ரொம்ப மிகைப்படுத்தணும் அப்படின்னா சுதந்திரமான அமைப்புகள் மேல வெகுஜனங்களுக்கு நம்பிக்கை போயிடும். அது பத்திரிகையாளனாக நம்ம பணி கிடையாது. ஆனாலும் நம்மளா நம்ம அதை சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளப்படுறோம். உண்மையிலங்க கல்கத்தா கல்கத்தா ஹைகோர்ட்டு
நம் நம்ம சொல்லலைனாலும் மக்களுக்கு அது தெரியக்கூடிய இடத்துக்கு இன்னைக்கு சோசியல் மீடியால இருந்து அத்தனையும் இருக்கு.
வந்துருச்சுல. கல்கத்தா ஹைகோர்ட் அப்பீல போய் டிஸ்மிஸ் பண்ணுதுல, சிங்கிள் ஜட்ஜுங்க அப்பீல என்டர்டைன் பண்ணும் பொதுவா ஹைகோர்ட்டு பெஞ்சு. அப்ப சிங்கிள் ஜட்ஜு சொல்றாரு என்ன தப்பு, எவ்வளவு தப்பு பண்றீங்களான்னு தேர்தல் ஆணையத்தை கடிஞ்சிக்கிறாரு. அப்பீல் போறோம், குறைஞ்சபட்சம் அப்பீலை அட்மிட் பண்ணிட்டு ஒரு விசாரணை நடத்தலாம்ல, அது கூட செய்யலையே. அப்படின்னா அப்பேரண்டா அது ரைட்டுன்னு தானே ஆகுது. அந்த சிங்கிள் ஜட்ஜோட டிசிஷன் வந்து ரைட்டுன்னு ஆயிருது. இப்படி பல கட்டமா வந்து தேர்தல் ஆணையம் அடி வாங்கும் போது தானே அந்த எண்ணங்கள் வலுப்பெறுது.
மோடியினுடைய பக்தராக பூரியினுடைய ஜெகநாதரே இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரெண்டு நாளா ஓடிக்கிட்டு இருக்கு. இவங்க சாம் பிட்ரோடால என்ன செஞ்சாங்களோ அது சம்பித் பத்ரா மூலமா கர்மாவாக திரும்ப வந்திருக்கான்னு தெரியல. அது எப்படி பாக்குறீங்க சார்?
அப்படிதான் இருக்குங்க. அதாவது பத்ராவோட வரலாறு நான் படிச்சு பார்த்தேன். அது பிறகு தான் இவர் இப்படி பேசின பிறகு ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது. என்னன்னா போன தேர்தலில் வந்து வெறும் பன்னெண்டாயிரம் ஓட்டுல தான் அவர் தோத்து போயிருக்காரு. ஒரு சட்டமன்றத்துக்கு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ஓட்டு தான் வருது. அதுக்கு பிறகு அந்த நேஷனல் ஸ்போக்ஸ் பர்சன் வேலை கூட அதுல பெரிய அளவுக்கு அந்த நேஷனல் டிவி ஸ்கிரீன்ஸ்ல எல்லாம் வராம இந்த தொகுதிக்கு வந்து புரிய தொகுதிக்கு வந்து வில்லேஜ் வில்லேஜா போய் பெரிய அளவுக்கு பணியாற்றி மக்கள் பணியாற்றி அந்த முதல் முதல்ல நாமினேஷன் ஃபைல் பண்ற அந்த காலகட்டத்துல ஒரிய பத்திரிகைகள்லாம் இவர் கண்டிப்பா ஜெயிச்சிருவார்னு எழுதுது புரி தொகுதியில. அப்படியே போயிட்டே இருக்குங்க. அப்போ இவர் தான் ஜெயிக்க போறாருங்கிற மாதிரியான ஒரு நிலைமையும் இருக்கு. திடீர்னு திருப்பி இதே மோடி எக்கோன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்ப மோடி எப்படி வந்து தான் வந்து பயாலஜிக்கல் கிடையாது, கடவுளோட அம்சம்னு சொல்றாரோ, எப்படி வந்து என்னோட ஜேஎன்யூ ப்ரொஃபசர் மோடி கிருஷ்ணரோட அவதாரம் சொல்றாரோ, அப்படி வந்து அவர் நினைச்சிருக்காரு. அதனாலதான் ஜெகநாதர் வந்து மோடி பக்தர்னு சொல்லிட்டாரு. அவரு நான் தப்பா சொல்லிட்டேன், அதுக்கு மூணு நாள் வந்து தண்டனை உண்ணாவிரதம் இருக்கேன்னு சொல்றதெல்லாம் அது பின்னாடி வந்து அவரை நட்ஜ் பண்ணியிருக்காங்க. பார்ட்டியில இருந்து அவங்க அவரை வந்து இப்படி சொன்னா அவ்வளவுதான் நீ அவுட்டுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆனா அவர் உளமா இருந்துதான் அதை சொல்லியிருக்காரு. காரணம், ஒரு பெரிய கல்ட் நமக்கே தெரியாம ஒரு பெரிய அளவுக்கான ஒரு கல்ட் வந்து பிஜேபியில உருவாக்கப்பட்டிருக்கிறது. அது கொஞ்சமா இருந்திருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ராஜ்நாத் சிங் அப்படி சொல்லல, அவரு வருஷத்துக்கு வருஷம் இருபத்தி ஒன்பது வரைக்கும், இருபத்தி ஒன்பதுலயும் அவர் தான் பிரதமர், அதோட நிறுத்திட்டாரு. இல்லைன்னா வந்து அவரு ஸ்ரீராமர்னா நான் அனுமார்னு சொல்லியிருந்தாருன்னா இன்னும் பெரிய நமக்கு ஆபத்தா போயிருக்கும் இல்லையா? அது சொல்லியிருப்பார்ல. அப்போ நேர இலங்கைக்கே போய் கச்சத்தீவை கையோட தூக்கிட்டு வந்துருவோம்ல சொல்லுவாரு.
Defence minister.
ஏன்னா அவர் பாதுகாப்புத்துறை அமைச்சர். அப்போ வந்து பெரிய மிகப்பெரிய பிரச்சனையா மாறிடும். இவங்க கையில வந்து தேசம், தேசத்தோட பல்வேறு ரகசிய ஆவணங்கள், பாதுகாப்பு, இராணுவம், நிதித்துறை எல்லாமே இருந்திருக்குங்க. நிர்மலா சீதாராமன் இதுல என்ன ரோல் வகிக்கிறாங்கன்னு தெரியல. இந்த ஜீவாத்மா பரமாத்மா விவகாரத்துல அவங்களோட ரோல் என்னன்னு தெரியல. ஆனா அவங்க ஹஸ்பண்ட் அது எல்லாத்தையும் போட்டு உடச்செறிஞ்சிட்டு இருக்காரு. இவங்க என்னெல்லாம் தப்பு பண்ணாங்கிறத முழு மூச்சா அனலைஸ் பண்றது அவர் தான். எப்படியோ இந்த ஆறாம் கட்ட தேர்தல் முடிஞ்சிருச்சுன்னா ஏழாம் கட்ட தேர்தல் ஒண்ணுதான். அதுக்கு பிறகு அன்னைக்கு நைட்டே எக்ஸிட் போல் வந்துடும். அது அது நிம்மதியா தெரியுது. ஆனா ஆராயப்பட வேண்டிய ஒரு விஷயங்க தேர்தல் முடிவு. அதெல்லாம் தாண்டி ஆஸ் அ பிரைம் மினிஸ்டர் நம்ம நான் பார்த்து நான் எத்தனையோ லீடர்ஸை பார்த்துட்டேன். சோனியா காந்தி அம்மாவோட நைன்டி ஃபோர்ல வந்து எனக்கு இன்ட்ராக்ஷன் இருந்ததுங்க. பல பலதரப்பட்ட தலைவர்கள், ராஜீவ்காந்தி, இன்னைக்கு ராஜீவ்காந்தி நினைவு தினம் இல்லைங்களா? இதே தொண்ணூத்தி ஒண்ணுல அவரு அவர் பேட்டிக்காக எல்லாரும் இருக்கோம். மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டு, அந்த பழைய ஏர்போர்ட்டு, அதுல அவரே தான் ஃப்ளைட்டை ஓட்டிட்டு வந்தாரு. வந்து அந்த ஹாலில் உட்காந்து பேட்டி, காலில் வந்து அந்த லோட்டஸ் ஷூ, அது பெரிய விஷயமா இருந்துச்சு. லோட்டஸ் ஷூங்க, அது பெரிய ஷூ அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளை வெள்ளையர்னு உட்காந்து ஒரு பேட்டி கொடுத்தது. எல்லாரும் பின்னாடி வரிசையில் தான் வண்டியில போனோம். அது போரூர்கிட்ட ஒரு இந்திரா காந்தி அம்மா சிலை, அதுக்கு மாலை போட இறங்கும் போது எங்க வரிசை குலைஞ்சிருச்சு, பின்னாடி வந்த கான்வாய் வரிசை. ஸோ நாங்கெல்லாம் ரொம்ப பின்னாடி போய் சேர்ந்துட்டோம். ஸோ ஸ்ரீபெரும்புதூர்கிட்ட வரும்போது ஒரு பெரிய சத்தம் தாங்க அடிச்சு டம்முன்னு. சரி, நான் உண்மையில டிரான்ஸ்ஃபார்மர் வெடிச்சிருச்சுன்னு தான் நினைச்சேன். அதுக்கு பிறகு போய் பார்க்கும்போது தான் இவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதுல நம்ம ஒரு போட்டோகிராஃபர் நண்பர் தேல்கடி ராமமூர்த்தின்னு பேரு, அவர் வந்து அந்த இவரோட சுபாஷ் சுந்தரத்தோட கேமரா பிரச்சனையில அவர் தான் அதை இது பண்ணார். அதாவது சுபாஷ் சுந்தரம் வந்து ஒரு போட்டோகிராஃபர், அவர் ஒரு கேமரா ஸ்டுடியோ வச்சிருந்தாரு. எல்லாருக்கும் கேமரா வாடகை கொடுப்பாருங்க. அந்த காலத்துல எல்லா எல்லா பத்திரிகைகளும் ஏகப்பட்ட எக்யூப்மெண்ட் வச்சுக்கிறது கிடையாது, அதுக்கு வசதி கிடையாது. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்மகிட்ட அபிஷியலா ஒரு போட்டோகிராஃபர் இருப்பாரு, ஒரே நேரத்துல பல நிகழ்ச்சி நடக்கும். அப்போ சுபாஷ் சுந்தரத்திட்ட போய் கேமரா வாடகைக்கு வாங்கி அப்படி செய்யறது. அதாவது அவர் கொடுப்பாரு ஃப்ரீலான்சர், அந்த கார்டை கொடுத்தா கொடுத்துருவாரு. அப்படிதான் இவன் வாங்குறான் அந்த கேமராவை, ஹரிபாபு. அந்த கேமரா அங்கே கிடக்கு, அதை மீட்டுட்டு வர சொல்லி நம்ம நண்பர் தேல்கடி ராமமூர்த்தி, அவர் ஒரு போட்டோகிராஃபர் தான், அவர்கிட்டையும் அவரையும் நாங்கள் ஃப்ரீலான்சராக பயன்படுத்துவோம். அவர்கிட்ட சொல்லும்போது அவர் அந்த கேமராவை தேடுறாரு. அப்புறம் தான் அவரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணா கேமரா இன்டாக்டா இருக்கு.
அது அவ்வளவு பெரிய பெல்லட்ஸ் எல்லாம் பறந்து வரும்போது கேமரால ஒரு துளி கூட விழலை. அதுலதான் அந்த முதல் படங்கள் பூரா. நீங்க அந்த படங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நளினியோட படங்கள் எல்லாமே அதுல கிடைச்சது தாங்க. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, அவ்வளவு பெரிய ராஜீவ்காந்திங்க. ஆனா ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதாவது முதல் நாள் சாயந்தரம் அவரை பார்த்துட்டு மறுநாள், இன்னும் சொல்ல போனா அந்த நைட்டு வந்து அவர் பாடி ஐடென்டிஃபை ஆகலை. போலீஸ் அந்த ப்ரொசீஜர் படி ஐடென்டிஃபை ஆகணும். ஷீலாபிரியா மேடம் வந்து ஐஏஎஸ், அவங்க தான் கலெக்டர் அங்க. அவங்க வந்து ஐடென்டிஃபை பண்றாங்க. நாங்க வந்து காலை மட்டும் தான் பார்த்தோம், ஐடென்டிஃபை பண்றாங்க. அப்புறம் பின்னாடி அவங்க வந்து ஆ செனாரிட்டிட்ட கவர்னர்கிட்ட வந்து அவங்க பர்சனல் செக்ரட்டரி, ஐஏஎஸ் செக்ரட்டரி.
ஷூ.
அப்போ இந்த பழைய சம்பவங்களை எல்லாம் நினைவு கூர்ந்து நீங்க அப்ப என்ன பண்ணிட்டு இருந்தீங்க எல்லாம் கேட்பாங்க. அப்பேற்பட்ட ஒரு ஒரு விசித்திரமான விதி விளையாட்டுகள்லாம் நிறைந்தது அரசியல். இந்த இப்போ ஈரான் பிரசிடென்ட் என்னங்க, அதிகாரத்துல எவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு போஸ்ட். ஸோ உலகம் வந்து எந்த ஒரு தனி மனிதருக்காகவும் நிரந்தரமாக இருப்பதே இல்லை, யாரா இருந்தாலும் சரிதான். அப்படிங்கும்போது பிரதமர் எப்படி இப்படி பேசலாம் என்பது எனக்கு பெரிய ஆச்சரியமா இருக்கு. அதே மாதிரி ஜெகநாதரே மோடி பக்தர் தான்னு எப்படி ஒருத்தர் பேசுறாரு, அப்புறம் வந்து அதுக்கான விலையை வந்து அவர் எப்படி கொடுக்குறாரு, பெரிய அதிர்ச்சியா இருக்கு அதெல்லாம்.
பக்தர்களிடம் இது என்ன மாதிரியான உணர்வுகளை ஏற்படுத்தும் சார்? ஆன்மீக ரீதியாக நான் மதவாதத்துக்குள்ள வரல, பட் அவங்க இதை ரசிக்க மாட்டாங்கல்ல, எல்லாருக்குள்ளேயும் இருக்குன்னா அது வேற, பரமாத்மாவை அனுப்பியிருக்கிறாருன்னும் போது அது பேக் ஃபயர் ஆகாதா?
நாத்திகர்கள் கூட இயற்கை பேர்ல பக்தி உண்டுங்க. அவங்களுக்கு வந்து காடுங்கிற அந்த கான்செப்டுக்குள்ளதான் அவங்க போக மாட்டாங்களே தவிர இயற்கை மீது பக்தி உண்டுல்ல. நீங்க பக்தின்னு அதை அழைச்சாலும் சரிதான், பற்றுன்னு அழைச்சாலும் சரிதான், ரெண்டும் ஒண்ணுதானே. அப்போ எப்படி இதை ஒத்துக்குவாங்க? யாருமே ஜெகநாதரோட பக்தர்கள் இல்லை. நமக்கே அதை பார்க்கும்போது ஒரு மாதிரியா இருக்கு இல்லையா? நமக்கு வந்து ஜெகநாதர் வந்து ஒரு இஷ்ட தெய்வமோ இல்லை குல தெய்வமோ கிடையாது, தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு கிடையாது. ஜெகநாதன்கிற பேர் மட்டும் இங்க இருக்கு, ஆனா கிடையாது. அவங்களே அதை ஏத்துக்க மாட்டாங்கல்ல. அதே மாதிரி அந்த ரத்ன பண்டாரோட சாவியை தமிழ்நாட்டுல இருக்குன்னு சொல்றது. நான் வந்து அந்த இதே நூலுக்கு அங்கேயும் போயிருக்கேங்க. சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் பிறந்த கட்டாக் வந்து இப்போ ஒரிசால தான் இருக்கு. அப்ப அங்க நிறைய டிராவல் பண்ணியிருக்கேன், இன்டீரியரா டிராவல் பண்ணியிருக்கேன். அது இந்த புரி இதுல அந்த கோவில் அது சம்பந்தமான விஷயங்கள்லாம் பார்க்கும்போது அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி இங்க ரத்ன பண்டாகர் அதை திறக்கிறதுக்கு வந்து ஏஎஸ்ஐ வந்தது. அறுபத்தி நாலுல ஒரு தடவை திறந்திருக்காங்க, எண்பத்தி நாலுல திறக்கிறதுக்கு ஏஎஸ்ஐ வரும்போது இன்ஸ்பெக்ஷன் ரெண்டாவது தடவை தாங்க திறந்தாங்க. மூணாவது தடவை திறக்கிறதுக்குள்ள உள்ள இருந்து பாம்புகள் சீர்ற சத்தம் கேட்டோன்னு அவங்க எல்லாம் வந்து வெளியில வந்துட்டாங்க. இதெல்லாம் கர்ண பரம்பரை கதை மாதிரி அங்க பேசிட்டே இருப்பாங்க. எண்பத்தி நாலுல நடந்தது, நான் போனது அதுக்கெல்லாம் ரொம்ப காலத்துக்கு பிறகு, அப்ப கூட அதை சொல்லுவாங்க. ஆனா அந்த சாவி வந்து மூணே பேர்த்து தான். அது ரெண்டாவது எல்லா நகைப்பட்டியலும் ஒரு பொது பார்வைக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட படிவத்துல இருக்கு, யார் வேணாலும் பார்க்கலாம்.
அது போக ஆக்ட் இருக்கு அதுக்கு, அந்த புரி கோயில் மேனேஜ்மெண்ட் ஆக்ட், அது பிப்டி ஒன் ஆக்ட். ஒரிசாலாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அந்த ஆக்ட் இருக்கு, அதுபடிதான் நடத்தவே நீங்க முடியும். அப்படி இருக்கும்போது எப்படி சாவி வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வரும்? அது போக சாவி தொலைஞ்சிருச்சுன்னு சொல்லி அது கம்ப்ளைண்ட் ஆகி அதுக்கு நகல் சாவி இருக்கு. நகல் சாவியை வச்சு நீங்க வந்து குறிப்பிட்ட நாள்ல மாநில அரசு கேட்டுட்டு திறந்துக்குங்கன்னு உயர்நீதிமன்ற உத்தரவு இருக்கு. இவ்வளவு மேட்டர் அதுல இருக்கு. இதெல்லாமே வந்து பத்திரிகை செய்திகள், டிவி செய்திகள்ல வந்த விஷயம். அப்போ பிரதமர் வந்து ஏன் இப்படி பேசுறாரு? எப்படி வந்து ஒரு சாவியை, even for that matter Pandian வந்து ஒரு மதுரைக்காரர், கேடர் வந்து பஞ்சாப் கேடர், ஒரிசால வந்து அவர் சுஜாதாங்கிற இன்னொரு ஃபெலோ ஐஏஎஸ் ஆஃபீஸரை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. ஸோ ஒரிசா கேடரா மாறி வராரு. எப்போ ஒரு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷம் ஆக போகுது, கால் நூற்றாண்டு காலம் அவருக்கும் ஒரிசாவுக்குமான தொடர்பு இருக்கு. மக்களை அவரை ஏத்துக்கிறாங்க ஏத்துக்கலங்கிறது வேற விஷயம். அவரும் ஒரு கட்சியில சேர்ந்து அந்த அவரோட கட்சி தலைமையோட நம்பிக்கையை பெற்று இருக்காரு. அப்ப அவரை அட்டாக் பண்றதா நினைச்சுக்கிட்டு சாவியே, பொக்கிஷ சாவியே வந்து நீங்க தமிழ்நாடு கொண்டு போயிட்டீங்கன்னு சொல்றது அது எந்த மாதிரியான பரமாத்மாவின் செயல்ங்கிறது எனக்கு உண்மையிலேயே புரியல. இது போக அது ஒரு மூணு நாலு பொக்கிஷங்கள் இருக்குங்க. ரத்ன பண்டாகர் மட்டும் இல்ல, ரத்ன பண்டார் மட்டும் இல்ல, அதுல இருந்து நகைகள் எல்லாமே ஒரு, அதாவது ஜெகநாதரோட ஆலயத்துல இருக்கிற சொத்து மதிப்பெல்லாம் கணக்கிலே அடங்க முடியாது. பல்வேறு மன்னர்கள் ஒரு இன்னைக்கும் ஒரியால ஒரிசால புரி ராஜ குடும்பம் இருக்கு. அவரும் அவரோட முன்னிலையில் தான் வந்து கஜபதி அந்த அந்த போஸ்டுக்கு போயிருங்க, அவர் முன்னிலையில் தான் எல்லாம் செய்யறாங்க. இப்படி நீங்க கேட்ட மாதிரி ஜெகநாதர் மேல பற்று கொண்டவர்களே இதை எப்படி ரசிப்பாங்க? எனக்கு அந்த இடம் வந்து எந்த இடத்துல இவங்க தவறு பண்றாங்கன்னு கூட எனக்கு புரியல. திருச்செந்தூர்ல கோவில்ல வந்து வைரவேல் வந்து காணாம போகுதுங்க. ஒரு பக்தர் வந்து அதை உண்டியல்ல போடுறாரு. எம்ஜிஆர் காலத்து க கதை இது. அது காணாம போயிருச்சு. நகை சரிபார்க்கும் அதிகாரி சுப்பிரமணிய பிள்ளை அவர் வந்து அதை பத்தி ஒரு நோட் எழுதிடுறாரு, இது வந்து திருடு போயிருக்கு அப்படின்னு. அப்போ அறநிலைத்துறை அமைச்சர் மறைந்த ஆர் எம் வீர அவர்கள், அப்போ அவர் வந்து எம்ஜிஆர் அவர் அமைச்சரா வச்சிருந்தாரு. நடுவுல எண்பத்தஞ்சுல ஏற்பட்ட உட்கட்சி பிரச்சனை காரணமா ஒரு பத்து அமைச்சரை நீக்கினாரு. அதுல ஆர்எம்வியும் ஒருத்தர். அதுக்கு பிறகு அவர் மேலவே கலைச்சிட்டாரு. எம்எல்சி கிடையாது ஆர்எம்வி, ஸோ மந்திரி ஆக முடியாது. இடைத்தேர்தல் வருது, திருச்செந்தூர்ல இடைத்தேர்தல் வருது. அப்ப இந்த பிரச்சனை நடக்குதுங்க. கலைஞர் வந்து அதுக்கு வைர வேலை கண்டுபிடிச்சு தர சொல்லி நீதி கட்டு நெடும்பயணம் போறாரு, மதுரையிலிருந்து திருச்செந்தூருக்கு கால்நடையா. அப்படியெல்லாம் பெரிய அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கோ முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஆன்மீக நிகழ்வு. அதாவது உண்டியல் உண்டியல்ல போட்டதை காணும், அதான பாயிண்ட்.
அப்போ ஆர்எம்விய வந்து திருச்செந்தூர் எம்எல்ஏவா நிக்க சொல்லிட்டு, ஜெயலலிதாமாவுக்கு அது முதல் பிரச்சாரம், நிக்க சொல்லிட்டு முதல் இடைத்தேர்தல் பிரச்சாரம். அவர் அவர் வெற்றி பெறும்போது ரொம்ப கஷ்டமாயிருச்சு ஆக்சுவலா. அவரு இன்ஃபேக்ட் பெரிய தலைவர் அதிமுகல, பெரிய எம்ஜிஆர் பிரச்சாரத்துக்கு போகல, இவங்க பிரச்சாரத்துக்கு போறாங்க. ஆனா ஒரு சொற்ப ஓட்டு வித்தியாசத்துல தான் அந்த இடைத்தேர்தல் வெற்றி பெற முடிஞ்சது. என்ன காரணம் அப்படின்னா, இந்த கோவில், ஆன்மீகம், அப்புறம் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள், இதுல மக்களோட பார்வை வேற. இதுக்குள்ள ஏதாவது ஒரு வகையில அரசியல் கொண்டு வந்தா அது இடிக்கும். திமுகவுக்கும் அது இடிச்சுது, அதிமுகவும் கஷ்டப்பட்டுச்சு. அதுல கண்ணால பார்த்த விஷயங்கள் தான். அப்போ புரி ஜெகநாதர் கோயில், அந்த கோயில் சம்பந்தமான விஷயங்கள், பொக்கிஷம் எல்லாம் ஒண்ணுதானே. வைரவேலுங்கிறது உண்டியல போட்டது, இது பொக்கிஷங்கள், யாரோ மன்னர்கள் வந்து நன்கொடையா கொடுத்தா பல்வேறு நகைகள். இது சம்பந்தமான ஒரு டிஸ்கஷனை தேர்தல் மேடையில கிளப்புறத நிச்சயமா வந்து அந்த ஜெகநாத பக்தர்கள் வந்து விரும்ப மாட்டாங்க. ஒரிசால ரொம்ப அடி வாங்குவாங்க பிஜேபி.
கண்டிப்பாங்க சார். ஏன்னா ஒரிசா அப்படிங்கிறது ஒன் ஆஃப் the swing ஸ்டேட்ஸாகவும் அதர்ஸ்ல வரக்கூடிய முக்கியமான ஸ்டேட்டாக இருக்கும் அப்படிங்கிறது தான்.
கண்டிப்பா அதர்ஸ்ல வரக்கூடிய முக்கியமானது. இவ்வளவு நாளும் அவங்க வந்து மோடி கொண்டு வந்த எல்லா சட்டத்துக்கும் ஆதரவு கொடுத்தவங்க. கடைசி வரைக்கும் பாண்டியன் போய் பிஜேபி பிஜேடி கூட்டணிக்கு முயற்சி பண்ணாரு. கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணாங்க. உள்ளூர் பிஜேபி வந்து அதை எதிர்த்தது. அதுலதான் அந்த கூட்டணி அமையாம போச்சு. அது பிறகு பாண்டியனை போட்டு காய்ச்ச ஆரம்பிச்சாங்க. நவீன் வந்து கொஞ்சம் ஒரு இதா தெரிஞ்சார், நவீனுக்கு செட்பேக் மாதிரி தெரிஞ்சது முதல்ல. ஆனா யாருக்கெல்லாம் என்னென்ன செட்பேக் வருதோ அதை உடனே நிவர்த்தி பண்றது யாருன்னா பிரதமர் மோடி தான். எதிர்கட்சிக்கு எந்த செட்பேக்கும் வரக்கூடாதுங்கிறதுல அவர் உறுதியா இருக்கார்.
பார்ப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல். இதுல வேற சில விஷயங்களும் கூட இருக்கிறது. குஜராத் மாடல் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினாலுல பலதை காட்டினாலும் கூட மோடி இன்னொரு குஜராத் மாடலையும் கொண்டு வந்தார்.
ம்.
அது குஜராத்தில் பிஜேபி தவிர மற்ற எல்லா இந்துத்துவ அமைப்புகளையும் டோன் டவுன் பண்ணி காலி பண்ணது அப்படிங்கிற ஒரு பார்வை உண்டு. இந்த பத்தாண்டுகள் அவர் இந்தியா முழுக்க அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தால் ஆர் எஸ் எஸ் ரசித்திருக்காது அப்படிங்கிற விஷயங்களும் கூட அதுக்குள்ள நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. அடுத்தடுத்த கட்டங்கள் எப்படி போகிறது, பரமாத்மாவினுடைய மெசஞ்சராக வந்திருக்கக்கூடியவர் அடுத்து என்ன பேசுறாருங்கிறத பார்க்கலாம். உங்க நேரத்துக்கு கருத்துக்களுக்கு ரொம்ப நன்றி சார்.